கம்ப்ளீட் எல்லா சர்வீஸுமே பண்ணுறோம். இந்த மாதிரி ஃப்ளிப் டைப்பில் கன்வெர்ட் பண்ண முடியும். இது வந்து கீ கேர் மெட்டீரியல். இது ஃபுல்லாகவே ட்ரபுள் ஷூட்டிங், அதாவது ப்ராப்பரான ட்ரைனிங் வந்து கிடைக்கும். மதுரை, சென்னை, கொச்சி, கோயம்புத்தூர் எல்லாருமே வந்து டேரெக்டாக ட்ரைனர்ஸ் கிடையாது.
இப்போ புதுசாக நீங்கள் ரெடி பண்ணுறீங்க?
நம்ம சர்வீஸுமே இருக்குது.
எல்லோரும் சாப்பிட போயிருக்காங்க. இங்கேயும் கார் ரொம்ப வெளியே கிடக்கா?
ரெடி டு டெலிவரி. அது வந்து சிமுலேஷன் தான் ரெடி ஆகிட்டு இருக்கு. துல்லியமாக அவங்களால பார்க்க முடியும்.
ஓ சரி சரி.
அது பழசு.
பிரிக்க மாட்டேன், பிரிக்க மாட்டேன் தானே.
ஆமாம். இந்த சின்ன சின்ன ரெசிஸ்டர் இது வந்து 1 மந்த் கோர்ஸ் சவுதி அரேபியாலேருந்து வந்துட்டு போயிருக்காங்க. இது வந்து உங்களாலையுமே ஈஸியாக ஃபிக்ஸ் பண்ணிக்கிற முடியும். இனிமேல் தான் லான்ச் ஆகுது. 15,000 to 20,000 வரைக்கும் ஆகும். உள்ள சாவி இருக்கும்போதே லாக் ஆகிடும். லிங்க் வேணும்னா ஷேர் பண்ணுறேன்.
வணக்கம், தூத்துக்குடி மீனவன். இன்றைக்கி நான் மதுரைக்கு வந்திருக்கேன். எதுக்கான்னு பார்த்தீங்கன்னா, என் கார் கீ வந்து கொஞ்சம் வித்தியாசமாக சூப்பராகவே இருக்கும். அந்த கீழே வந்து என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன ஒரு வேலையாயிட்டு அந்த வேலையை சரி பண்ணுறதுக்காண்டி வந்தேன். அதில் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்கன்னா இந்த கீ. இந்த கீ எங்கே வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜாக்குவாரா ஆட்டோட்ரானிக்ஸ் தான். இது வந்து மதுரையில் மாட்டுத்தாவணி பக்கத்துலேயே இருக்குங்க. இங்கே வந்து என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு 10th 12th முடிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு வேலை வாய்ப்பு வேணும்னா இவங்க வந்து ஒரு ஆட்டோட்ரானிக்ஸ் இருக்குல்ல, அதுக்கு அதை பற்றி முழுமையான ஒரு வேலை வாய்ப்புலாம் கொடுக்குறாங்க. வேலை வாய்ப்புனா ட்ரைனிங்லாம் கொடுத்து அவங்க வேலையும் வாங்கி கொடுக்குறாங்க. அது என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத நான் காமிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். அண்ணா, நம்மள்ட்ட என்னென்னலாம் இருக்குண்ணா கோட்ஸு?
இது வந்து நம்மளோட ரீட்டைல் ஷாப்.
ஆ,
ரீட்டைலில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கம்ப்ளீட் எல்லா சர்வீஸுமே பண்ணுறோம். ECM repair பண்ணுறோம், கீ ப்ரோக்ராம் பண்ணி கொடுக்குறோம். இந்த மாதிரி எல்லா டைப் ஆஃப் கார் கீயுமே இந்த மாதிரி ஃப்ளிப் டைப்பில் கன்வெர்ட் பண்ண முடியும் நம்மளால். அதோட மாடல்ஸ் தான் இது எல்லாமே.
எல்லா மாடல் இருக்குண்ணா. சூப்பர் சூப்பராக இருக்கு எல்லாம்.
எல்லா மாடலுமே எல்லா மாடலுமே இருக்குது. எல்லா மாடலும் இருக்குது.
ஆ
அதோட இந்த மாதிரி பவுச் இருக்குது, சிலிக்கான் பவுச்சஸ் இருக்குது.
ஆ
இது வந்து கீ கேர் மெட்டீரியல். இது ஃபுல்லாகவே.
ஓகே.
இது போக ஏர் பேக் ஒர்க் பார்க்குறோம், ஏர் பேக் ரீசெட் பண்ணுறோம், கீ ப்ரோக்ராமிங் பண்ணி கொடுக்குறோம், ட்ரபுள் ஷூட்டிங், அதாவது கம்ப்ளீட்லி டெட்டாக இருக்கிற வண்டியை கூட நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்குறோம்.
ம் ம்.
அது போக கம்ப்ளீட் எல்லாமே அட்வான்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ் வச்சு நம்ம ப்ரோக்ராமிங்லேருந்து எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மள்ட்ட படித்து முடிச்சிட்டாரு. ECM repair service, AC, electrical எல்லாமே முடிச்சிருக்காரு. இப்போ அவராகவே ஒரு போர்டு வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
இப்போ புதுசாக நீங்கள் ரெடி பண்ணுறீங்க?
இல்லை, மீன்ஸ் வந்த ரிப்பேருக்கு வந்த போர்டை வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ
அதோட ECM இந்த டெலஸ்கோப், சாரி, மைக்ரோஸ்கோப்லேருந்து வர்ற டைரக்ட் விஷயம் அது.
ஆ ஆ
டயக்னோஸ்டிக்ஸ் ஒர்க் எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். வாங்க, அது போக நம்ம சர்வீஸுமே இருக்குது.
ம் ம். தலைவர் இருக்கார் அண்ணா போர்டு. நீங்கள் என்ன சர்வீஸ்?
அது போக கம்ப்ளீட் எல்லா மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல், ஏசி இந்த மாதிரி எல்லா சர்வீஸுமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஆ ம்.
எப்படின்னா டாட்டாலேருந்து பென்ஸ், BMW, Jaguar வரைக்கும் எல்லாமே நம்ம ஒர்க் ஷாப்பில் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
எல்லாரும் சாப்பிட போயிருக்காங்க, சரிங்களா? வேலையும் நடந்துட்டு தான் இருக்கு.
ஜாகுவார் வந்து சஸ்பென்ஷன் ஒர்க்குக்கு வந்திருக்கு.
ஆ.
அது போக பெயிண்டிங் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
இப்போ இன்னைக்கு ஃபுல்லாக என்னென்னா
வாங்க. கம்ப்ளீட்டாக.
இங்கேயும் கார் ரொம்ப வெளியே கிடக்கா?
ஆமாம்.
ஓ.
அந்த ஜீப் காம்பஸ் வந்து வேற ஒரு கேரேஜில் 2.5 வருஷமாக ஸ்டார்ட் ஆகாமல் போட்டு வச்சுருந்தாங்க.
ஆ. ஓ சரி. ஆ.
ஜஸ்ட் 10 டேஸ் அதுக்கு ப்ராப்பராக ட்ரபுள் ஷூட் பண்ணி டயக்னோஸ் பண்ணி 10 டேஸில் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ரெடி டு டெலிவரி அது.
அவ்வளோதான்.
ஆமாம். இது ஃபுல்லாகவே நம்மளோட எலக்ட்ரிக்கல் ட்ரைனிங் படிக்க வர்றாங்க இல்லையா, ஏசி எலக்ட்ரிக்கல் டயக்னோஸ்டிக்ஸ் ஒரு கோர்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ம்
அதுக்கு வர்றவங்க செக் பண்ணுறதுக்கான எல்லா டைப் ஆஃப் மிஷின்ஸ் கம்ப்ளீட், எல்லா எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் மிஷின்ஸ் எல்லாமே. இதில் வந்து எலக்ட்ரிக்கல் கோர்ஸில் வயரிங்லேருந்து, can வயரிங்லேருந்து, ட்ரபுள் ஷூட்டிங்லேருந்து, ஆல்டர்னேட்ரு, நம்ம செல்ஃப் மோட்ரு, இதெல்லாமே பிரித்து அவங்களாவே சர்வீஸ் பண்ணி திருப்பி போடுற வரைக்கும் எல்லா ட்ரைனிங்குமே கொடுத்துருவோம்.
ம்
இப்போயுமே பார்த்தீங்கன்னா இந்த போர்டில் வந்து சிமுலேஷன் தான் ரெடி ஆகிட்டு இருக்கு. ஒரு கம்ப்ளீட் எக்ஸ்யூவியோட வெஹிக்கிள் இருக்கு இல்லையா, எக்ஸ்யூவி இருக்கு இல்லையா, எக்ஸ்யூவியோட எல்லா எலக்ட்ரானிக் பார்ட்ஸுமே சேர்ந்து இந்த போர்டில் வந்து ஒரு சிமுலேஷனாக வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு.
ஓகே. ஆமாம். இது ஃபுல்லாக அப்படியே தெளிவாக வந்துடும் என்னண்ணா?
கம்ப்ளீட்டாக அந்த ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் ஃபியூஸ் பாக்ஸ்லேருந்து CAN communication, AC, electrical line, MBFM, மீட்டருக்கு இது எல்லாமே லைவாக வந்து இதில் ரன் பண்ண முடியும் நம்மளால்.
கம்ப்ளீட்டாக. ஆ ஆ. இப்போ நம்மள்ட்ட படிக்கிறவங்க வந்து லைவாகவும் பார்த்துக்கலாம்.
லைவாகவும் பார்த்துருவாங்க, வண்டியிலையும் பண்ணி கொடுப்போம்.
ஆ ஆ.
இந்த போர்டு வந்து எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னா எந்தெந்த லைன் எல்லாமே துல்லியமாக அவங்களால பார்க்க முடியும்.
ஈஸியாக கற்றுக்கிறலாமா? ஓ சரி சரி. இப்போ ஒவ்வொரு லைனுக்கு தனித்தனியாக இருக்குண்ணா, எப்படி போகுது என்னங்கிறது தெளிவாக.
ஆமாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ECUலேருந்து வெளியே வர்ற ஒவ்வொரு பின்லையுமே என்னென்ன கனெக்ஷன்ஸ் வருது, அதில் எவ்வளோ இன்புட் வருது, எவ்வளோ அவுட்புட் வருது, அது எந்த இடத்துலேருந்து ஃபியூஸ் பாக்ஸ் போகுது, எப்படி ஃபேன் ரன் ஆகுது, இது எல்லாமே சென்சார்ஸ்.
ஆ ஆ. ஓகே. ம்.
எல்லா சென்சார்லையுமே எப்படி சிக்னல் வருது, அது போக ஏபிஎஸ்லேருந்து எம்பிஎஃப்எம்லேருந்து மீட்ரு, ஸ்டேரிங் ஆங்கிள் முதற்கொண்டு, அதாவது பவர் ஸ்டேரிங் எப்படி ரன் ஆகுது, அதுலேருந்து லாஸ்ட்டு டெயில் லேம்ப் வரைக்கும்.
ஓகே. ஆ. ம்.
அது இன்னும் ரெடி ஆகலை, ரெடி ஆகிட்டு இருக்கு.
எல்லாம் இன்னும் ரெடி ஆகலை இப்போதைக்கு, ரெடி ஆகிட்டு இருக்கு மற்றதெல்லாம்.
ஆமாம். ஃபஸ்ட்டு வந்து நார்மல் மாருதி சுசுகியோடது போட்டிருந்தோம், அது பழசு.
ம். ஆ ஓகே. ஆ.
கொஞ்சம் அட்வான்ஸ்டாக, அதாவது நிறைய சிஸ்டம் இருக்கிற மாதிரி ஏதாவது ஒரு வெஹிக்கிள்ன்றனால தான் இருக்கிறதுலே எக்ஸ்யூவி தான் வந்து நிறைய எலக்ட்ரானிக்கல் காம்பனன்ட்ஸ் வச்சது.
ம். 500 700க்குள்ளதுண்ணா?
ஆமாம், 500 இருக்கிறதுலே அதிகமான எலக்ட்ரானிக் காம்பனன்ட்ஸ் இருக்கிற வெஹிக்கிள் இது.
500. ஆ. ஓ சரி.
அதனால தான் இதை வந்து சிமுலேட் பண்ணலான்ற மாதிரி ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஈஸியாக கற்றுக்கலாம்.
ஆக்சிலேட்டர் இங்கே ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா என்ன சிக்னல் எந்த ஈசியூலேருந்து எவ்வளோ லைன் வருதுன்றதை முத கொண்டு நம்மளால் ஈஸியாக செக் பண்ண முடியும்.
ஆ. செக் பண்ணணும். ஆ.
இது வந்து நம்ம ட்ரைனிங் பர்பஸ்க்காண்டி தான் வச்சுருக்கோம்.
இந்த காரு
ஆமாம்.
பிரிக்க மாட்டேன், பிரிக்க மாட்டேன் தானே.
ஆமாம், இந்த காருமே ட்ரைனிங் பர்பஸ்க்காக தான் வச்சுருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா button start system, complete button start system.
ஐட்டனுக்கு பட்டன் தானே? இப்போ இது நீங்களா மாட்டினதா?
இல்லை இல்லை, இது வெஹிக்கிள் வண்டியிலே வர்றது.
ஆ, அப்படியா? ஆ.
பட்டன் ஸ்டார்ட் சிஸ்டத்தோட வெஹிக்கிளையுமே கம்ப்ளீட்டாக live diagnostics, live trouble shooting, எப்படி எஸ்எம்கே ரிப்பேர் பண்ணுறது, ஸ்மார்ட் யூனிட் ஃபெயிலியர் ஆச்சுன்னா அதை எப்படி சரி பண்ணுறது முதற்கொண்டு எல்லாமே வந்துடும்.
ம்,
இது ஃபுல்லாகவே டயக்னோஸ்டிக் கிளாஸில் நம்ம கவர் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே தான். எல்லாமே பெயிண்ட்
இது ஃபுல் பெயிண்டிங் ஆகி முடிஞ்சிருச்சு, கம்ப்ளீட் ஆகிடுச்சு.
முடிஞ்சிருச்சா? துடைக்கணுமோ? ஆ
ஃபினிஷிங்காண்டி வெயிட்டிங்கு. ஒன்ஸ் இது எல்லாமே ஃபினிஷிங் ஆகிடுச்சுன்னா கம்ப்ளீட் இன்டீரியர் எக்ஸ்டீரியர் க்ளீன் பண்ணி கொடுத்துடலாம்.
ஆ, வண்டி பக்கம்.
அது
ஓ, டோட்டலாக காரை ஃபுல்லாக முடிச்சது.
இப்போ இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா starting system and charging system, அதாவது செல்ஃப் மோட்டர், டைனமோ, இபிஎஸோடது எல்லாமே இதில் இருக்குது.
ஆ
எல்லா சிஸ்டமுமே நம்மள்ட்ட வர்ற ஸ்டூடெண்ட்ஸு அவங்களாவே இதை பிரித்து ஆர்மேச்சர்லேருந்து எல்லாத்தையுமே சரி பண்ணுற வரைக்கும் அவங்களுக்கே ப்ராக்டிக்கல் கொடுத்து அவங்களா கலட்டி சரி பண்ணுறது.
ம்
ப்ளஸ் வர்ற வெஹிக்கிளை வந்து வெளியே கொடுத்து சர்வீஸ் பண்ண மாட்டோம். ஆல்டர்னேட்டர் இந்த மாதிரி ஐட்டம்லாம் நம்மளே சர்வீஸ் பண்ணிடுவோம்.
ம்
அதை அவங்களுக்கு டைரெக்டாக ட்ரைனிங்கும் கொடுத்துருவோம். ஒரு விஷயம் படித்து முடிச்சுட்டு போகும்போது எந்த ஒரு பதட்டம் இல்லாமல் அவங்களால வேலை பார்க்க முடியும் தாராளமாக.
தனியாக ஒரு ஷாப்பே தனியாக வச்சிடலாம் அவங்க
எல்லா டைப் ஆஃப் லேட்டஸ்ட் இசியூலேருந்து ஃபியூஸ் பாக்ஸ்லேருந்து எல்லாமே நம்மள்கிட்ட லைவாக அவைலபிள் இருக்குது.
இருக்குது அவைலபிள். ஆ
இன்றைக்கி மார்க்கெட்டில் இருக்க எல்லா அட்வான்ஸ் டயக்னோஸ்டிக் டூல்ஸ் கீ ப்ரோக்ராமரை வச்சு தான் நம்ம ட்ரைனிங்ஸ் கொடுத்துட்ருக்குறோம். அண்ட் ஆல்சோ நம்ம வந்து டூல்ஸுமே எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எக்ஸார்ஸ், அவுட்டல், CG100, G scan, FC இந்த மாதிரி கம்ப்ளீட்டாக எல்லா டூல்ஸோட டிஸ்ட்ரிபியூட்டருமே நம்ம இருக்கோம். ஸோ படித்து முடிச்சுட்டு போகிறவங்களுக்கு அவங்க ஈஸியாக தொழில் தொடங்குறதுக்கான எல்லா வேலையுமே நம்மளே பண்ணி கொடுத்துருவோம்.
ம் அண்ணனை பிடிக்கிற கஷ்டம். ஒரு நாள் இங்கே இருப்பார், ஒரு நாள் டெல்லி, மும்பை, இல்லைன்னா துபாய், மலேசியா, இப்படி தான் இருப்பாருங்க. ஆனால் பிடிக்கிறது எவ்வளோ திணறும் என்ன அசர பண்ணுனே.
அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. ஆமாம், இது வந்து எங்களோட கிளாஸ் ரூம். அதாவது ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படிக்க வர்றாங்க இல்லையா, ECM repair and service, கம்ப்ளீட்டாக காம்பனன்ட்ஸ், ஆன்போர்ட் டெஸ்டிங்ஸு, இது எல்லாமே படிக்க வர்றவங்களுக்கான ஒரு பீஸ்ஃபுல்லாக இங்கே உட்காந்து இந்த கிளாஸ் ரூம் செட்டப்பில் எல்லாமே நம்ம படிக்கிறதுக்கு இந்த இடத்துல எல்லாமே அரேஞ்ச் பண்ணியிருக்கோம்.
ம் ஓ சரி.
அது போக டிஜிட்டல் கிளாஸுமே இருக்குது, கம்ப்ளீட் டிஜிட்டல் கிளாஸுமே இருக்குது.
இல்லை எல்லாமே நீங்கள் சொல்லி
ஈவன் இந்த சின்ன சின்ன ரெசிஸ்டர் இருக்கு இல்லையா, ஈவன் இந்த சின்ன சின்ன ரெசிஸ்டர், டயோடு, இது எல்லாமே கெப்பாசிட்டர்ஸ் எல்லாமே வெஹிக்கிள்லையும் சரி இல்லை போர்டுலையும் சரி எப்படியெல்லாம் ஒர்க் ஆகுது, இதை எப்படியெல்லாம் டெஸ்ட் பண்ணணும், இதோட டெஸ்டிங் எப்படி ஆகும், மல்டிமீட்டரை வச்சு என்னெல்லாம் பண்ண முடியும். மல்டிமீட்டருக்கு மட்டும் ஒரு நாள் ஃபுல் கிளாஸஸ் இருக்குது நம்மள்ட்ட.
இது மட்டும்.
ஏன்னா மல்டிமீட்டரில் அவ்வளோ விஷயம் இருக்குது, யாரும் அதை வந்து பெருசாக எடுத்துக்கிறதே கிடையாது.
ஆ
ஏன்னா நல்லா யோசிச்சு பாருங்க, பழைய ஆட்கள் இருக்காங்க இல்லையா?
ஆமாம்.
பழைய, அதாவது நல்ல வேலை தெரிஞ்சவங்க, வெறும் மல்டிமீட்டர், அதாவது அனலாக் மல்டிமீட்டர் ஒன்று, டிஜிட்டல் மல்டிமீட்டர் ஒன்று வச்சு அவங்க போர்டை எல்லாமே ரெடி பண்ணிடுவாங்க. இன்னைக்கு இருக்கிற மாதிரி நம்ம can box use பண்ணுறோம், டெஸ்டர் யூஸ் பண்ணுறோம்.
ஓ, சரி.
இந்த மல்டிமீட்டரில் அவ்வளோ விஷயம் இருக்குது. அதை ப்ராப்பராக கற்றுக்கிட்டாங்கன்னா அவங்களால இருக்கிற எல்லா காம்பனன்ட்ஸையுமே ரெடி பண்ண முடியும்.
இது நம்மளுக்கு எத்தனை நாள் கிளாஸ்னா இது?
இது வந்து 1 மந்த் கோர்ஸ். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மூணு டைப் ஆஃப் கோர்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஆ.
1 மந்த் கோர்ஸில் ECM repair and service, car key programming, scanning and diagnostic, speedometer repair and service, air bag, BS6க்கான டிபிஎஃப்குள்ள எல்லா ஒர்க்குமே நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது வந்து 1 மந்த் கிளாஸு. நம்மளோட பிரான்ச் வந்து மதுரை, சென்னை, கொச்சி, கோயம்புத்தூர் இந்த நாலு இடத்துலையுமே ரன் ஆகிட்டு இருக்கு. அது போக வந்து 15 days AC electrical diagnostic course பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஏசி எலக்ட்ரிக்கல் டயக்னோஸ்டிக்ஸ்னால் பேருக்கெல்லாம் கிடையாது. ஒரு டயக்னோஸ்டிக்ஸ்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா வண்டியில் இருக்க trouble shooting, live data, components testing, எப்படி கோடிங் பண்ணுறது, ஸ்டேரிங் ஆங்கிள் கேலிப்ரேஷன், இன்ஜெக்டர் கோடிங்லேருந்து எல்லாமே சொல்லி கொடுத்துருவோம். ப்ளஸ் ஏசின்னு வந்தாச்சுன்னா ஜஸ்ட்டு லீக் செக் பண்ணிவிட்டு கேஸ் ஏற்றுறது மட்டும் கிடையாது ஏசி ஒர்க்கு. ஒரு கம்ப்ரஸர் எப்படி வேலை செய்யும், கண்டென்சர் எப்படி வேலை செய்யும், இது ஃபால்ட் ஆகிடுச்சுன்னா எப்படி பிரித்து ரெடி பண்ணுறது, ஒரு டேஷ்போர்டு எப்படி இறக்கி ஏற்றுறது, ஒரு வெஹிக்கிள் வந்தாச்சுன்னா கம்ப்ளீட்டாக அவங்களாலையுமே வேலை பார்க்க முடியும். அதுக்கப்புறம் வயரிங்ஸ் இருக்குது. வயரிங்ஸில் வந்து just starting from fuse, relay, CAN wiring, அது எல்லா எலக்ட்ரானிக் வயரிங்ஸும் சேர்த்து இதில் வந்துடும். ஈவன் ஹெட்லைட்லேருந்து டெயில் லைட் வரைக்கும் இருக்கிற கம்ப்ளீட் எலக்ட்ரிக்கல் வயரிங்ஸ் இதில் கவர் பண்ணுறோம். எதனால் இது எல்லாத்தையுமே ஒரே கோர்ஸாக வச்சுருக்கோம்னா, இன்றைக்கி ஒரு ஏசி வேலை பார்க்கணுன்னா கண்டிப்பாக அவங்க லேட்டஸ்ட் கார்ஸுக்கு டயக்னோஸ் பண்ண தெரிஞ்சிருக்கணும். டயக்னோஸ் பண்ணி வர்ற ஃபால்ட்டை எலக்ட்ரிக்கலி ரெடி பண்ணவும் தெரியணும். ஏசி வர ரிலேட்டடாக வர்ற ஃபால்ட்டை வந்து அவங்களால கழட்டி சர்வீஸ் பண்ண தெரியணும். அதனால தான் இந்த மூணு கோர்ஸையுமே நம்ம ஜாயின் பண்ணி 15 டேஸ் வச்சுருக்கிறோம்.
15 டேஸில் முடிஞ்சிச்சு, அவ்வளோதான்.
15 டேஸில் ஏசி, எலக்ட்ரிக்கல், டயக்னோஸ்டிக்ஸ்
ம். இதுக்கு எஜுகேஷன்லாம் ஒன்றுமே இல்லை.
ஒன்றுமே தேவையில்லை. இப்போ வந்திருக்காங்க பார்த்தீங்கன்னா லாஸ்ட் பேட்சில் வந்து 62 இயர்ஸில் ஒருத்தர் வந்தார்.
ஆ.
அவர் வேலை ஸ்டார்ட் பண்ண போகிற கிடையாது, அவர் ரிட்டையர்டு பர்சன். ஆனால் இதில் வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்ற மாதிரி கற்றுக்கிட்டு இன்னைக்கு கோயம்புத்தூரில் ஒரு சின்ன அவுட்லெட் போட்டிருக்காரு, ஏசி எலக்ட்ரிக்கல் டயக்னோஸ்டிக்ஸ்.
போட்டு மூணுமே ஒரே இதில்.
ஃப்ரம் மகாராஷ்டிரா, மகாராஷ்டிராலேருந்து வருவாங்க, ஸ்ரீலங்காலேருந்து லாஸ்ட் டைம் வந்திருக்காங்க, நியூசிலாண்ட்லேருந்து வந்துட்டு போயிருக்காங்க, நம்மளுக்கு சவுதி அரேபியாலேருந்து வந்துட்டு போயிருக்காங்க.
ஆ. ஐயோ அப்பா.
பட் நம்ம வந்து லிமிட்டடாக மட்டும்தான் கிளாஸஸ் வந்து பார்த்துட்டு இருக்கோம்.
ம்.
எவ்ரி பேட்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிலோ 10, 5 to 10க்குள்ளே மட்டும்தான் இருக்கும். ஜாஸ்தி ஆட்கள் எடுத்தோம்னா
கிளாஸ் நடத்துகிற கஷ்டம்.
கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா முடிச்சுட்டு வெளியே போகிறவங்க வந்து குவாலிட்டியாக வெளியே போகணும்.
ம்.
ஏன்னா இப்போ வரைக்கும் எங்கள்கிட்ட அரௌண்ட் 750 ஸ்டூடெண்ட்ஸ் முடிச்சிருக்காங்க லாஸ்ட் 2-3 இயர்ஸில். இதில் எப்படி பார்த்தாலுமே ஒரு 65% ஆட்கள் வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி த்ரூ அவுட் இந்தியா இப்பயும் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம்,
ஆமாம், நீங்கள் எங்கே போனாலும் பார்க்கலாம். அஸ்ரப் அண்ணன் இருப்பார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
இதில் என்ன ஒன்று தெரியுமா, அஸ்ரப் அண்ணா பொறுத்தளவுக்கு எங்கே போனாலும் நாங்களாம் மொத்தம் ஃபேமிலியாக வெளியே போவோம். அப்போ அவர் ஃபோன் மட்டும் வந்துக்கிட்டே இருக்கும். ஃபோனை ஒரு கால் கூட அட்டன் பண்ணாமல் இருக்க மாட்டார்.
ஆல்ரெடி படித்து முடிச்சுட்டு போனவங்க டவுட் இருக்கும்போது நம்ம அதுக்கு பதில் சொல்லி தான் ஆகணும்.
ஆ
அதுக்கு வந்து நோ எக்ஸ்கியூஸ். அப்படியே இல்லைனாலுமே நம்ம வந்து இப்போ டீமுமே எல்லாத்துக்குமே கொடுத்துருக்கோம்.
ம்
டயக்னோஸ்டிக்ஸ்லேருந்து எல்லாத்துக்குமே support team, technical support team, அவங்களுக்கு குரூப் சப்போர்ட்லேருந்து எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ ஃபோன் கால் கம்மியாயிடுச்சு.
மனுஷனால எப்படிடா இந்த கால்லாம் அட்டன் பண்ணி பேசுறாரு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்குங்க. அவ்வளோ கால் வருங்க.
ஆமாம்,
அப்பா எல்லா வேலையும் ஓடிக்கிட்டே இருக்கு.
லேட்டஸ்ட் ஃப்ரம் BS6 எல்லா ஒர்க்குமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ம்
அதுக்கப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட அக்சசரிஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் ரியர் டேஷ் கேமராலேருந்து TPMS sensor இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா DIY, அதாவது do it your self. இது வந்து நம்ம லேட்டஸ்ட்டாக வந்து லான்ச் பண்ணியிருக்கிற ஒரு டிவைஸ், TPMS device. இது வந்து ஆல்மோஸ்ட் 4 வீல் கார்லேருந்து அப் டு 110 டயர்ஸ் வர்ற ட்ரக் வரைக்குமே நம்மளால் வந்து பண்ணிக்கிற முடியும். இது வந்து டைரக்ட்லி ப்ளக் அண்ட் ப்ளே தான். ஜஸ்ட்டு நம்ம சிகார் லைட்டரில் இதை ப்ரெஸ் போட்டு வச்சாச்சுன்னா என்னென்ன டயர்ஸில் இந்த சென்சார் மூலியமாக வர்ற அவுட்புட்டை வச்சு எவ்வளோ ப்ரெஷர் இருக்குன்றதை தெரிஞ்சுக்கலாம்.
ம்
இப்போ நார்மலாக வந்து ஒரு டயரே வந்து பார்த்தீங்கன்னா ஏர் லீக்கேஜ் இருக்குது. TPMS இருக்கிற வெஹிக்கிளில் ஓகேவா? அதாவது எப்படின்னா ப்ராப்பராக என்னென்ன டயரில் எவ்வளோ ப்ரெஷர் இருக்குன்றது காட்டும். அதாவது செமி டிபிஎம்எஸ்ன்னு சொல்லுவாங்க. அதில் வெறும் வார்னிங் லைட் வரும், ஆனால் ப்ரெஷர் வந்து காட்டாது. ஒரு சில வெஹிக்கிளில் TPMS சென்சாரே வராது. ஃபுல்லாக மட்டையானதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு தெரியும் வெஹிக்கிள் வந்து பஞ்சர் ஆகிடுச்சு, வீல் வந்து பஞ்சர் ஆகிடுச்சு அப்படின்னு. ஸோ இந்த TPMS sensor வந்து லைவாக ஏர் ப்ரெஷர் இருக்கிறத வந்து இந்த மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருக்கும்.
எவ்வளோ இருக்கு?
மேக்ஸிமம் ஆக்சிடென்ட்ஸை வந்து தவிர்க்கலாம்.
ம்
மேக்ஸிமம் ஒரு வீல்லேருந்து ஏர் லீக்கேஜ் பெரிய அளவில் இருந்துச்சுனாலுமே நம்மளால் ஈஸியாக வெஹிக்கிளை கண்ட்ரோல் பண்ணி ஸ்டாப் பண்ண முடியும்.
வார்னிங் கொடுத்துறோண்ணா.
கண்டிப்பாக இதில் வார்னிங் வந்து நம்ம செட் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு 30 ப்ரெஷர் கீழே போகும்போது வார்னிங் கொடுக்குற மாதிரி நம்ம செட் பண்ணிக்கலாம்.
ம்
30 ப்ரெஷர் 30 PSIக்கு கீழே போகும்போது வார்னிங் கொடுத்துரும் நம்மளுக்கு. ஸோ கண்டிப்பாக ஒரு பெரிய டேமேஜ் இல்லை பெரிய லீக்கேஜிலேருந்து வெஹிக்கிள் வந்து ஆக்சிடெண்ட்டோ இல்லை வேறு ஏதோ அசம்பாவிதங்கள் நடக்காமல் நம்மளால் இந்த TPMSஐ வந்து ஃபிக்ஸ் பண்ணி ஓரளவுக்கு எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ண முடியும். போர்ட்டபிள் ஜம்ப் ஸ்டார்டர், இதை வச்சு ஜம்ப் ஸ்டார்ட்டும் பண்ணிக்கலாம், டயர் இன்ஃப்ளேட்டராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இருக்கு இல்லையா, நம்ம பெரிய பெரிய வச்சு பேட்டரி ஜம்ப் பண்ணுறோம்ல, அதெல்லாம் தேவையில்லை.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம். இந்த இது ஒன்றே போதும்ண்ணா.
இவ்வளோ போதும், இது ஒன்று போதும். ப்ளஸ் இது வந்து இதோட டிவைஸ். இதை வந்து நம்ம டயர் இன்ஃப்ளேட்டராகவும் யூஸ் பண்ண முடியும்.
ம்
ஆன் ஆயிடுச்சு பாருங்கள்.
ம்
இப்போ 36 ப்ரெஷர் செட் பண்ணியிருக்கேன். 36.5, 37. பைக்கு, சைக்கிளு, இது பால், இது வந்து காருக்கு. ஓகேவா?
ம்
ஜஸ்ட் இதை வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம்.
வேறு அது பாட்டில் சரிங்க.
தெரியுதுங்களா? அப் டு நம்மளால் car, bikes, cycle plus balls, இது எல்லா ஃபார்மேட்டாவுமே யூஸ் பண்ண முடியும்.
குறைச்சிக்கலாம். bike, cycle, ball.
இதை வந்து ஒரு பவர் பேங்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம். அப்படி மொபைலும் சார்ஜ் போட்டுக்கலாம்.
மொபைல் சார்ஜ் போட்டுக்கலாம்.
அப்போ
லேப்டாப் சி டைப் இருந்துச்சுன்னா சி டைப் சார்ஜ் போட்டுக்கலாம்.
ஆ.
இதில் ப்ரெஷர் நம்மளால் செட் பண்ணிக்கிற முடியும். இப்போ 40னா 40 நீங்கள் செட் பண்ணீங்கன்னா 40 PSIயில் வந்து பவர் வந்து ஜென்ரேட் ஆகும்.
ஆ. ம். ஆ.
மவுத்துமே இதிலே வந்துடும்.
இப்போ எல்லாமே வந்துடுது என்னண்ணா?
ஆமாம், இது வந்து ஈஸி டு ஃபிக்ஸ் இந்த இருக்கு இல்லையா? ஜஸ்ட் இந்த கிளாம்பு மட்டும் கரெக்டாக போட்டு ஒரு லாக் பண்ணிக்கிட்டிங்கன்னா வேலை முடிஞ்சுச்சு.
ம்.
இவ்வளோ வெயிட் அதில் தாங்கும். ரிலையபிளாகவும் இருக்கும், நல்ல ஒர்த்தாகவும் இருக்கும்.
ம்.
ஒரு குவாலிட்டியான ப்ராடக்ட் இது.
ப்ராடக்ட். ஆ.
இந்த மாதிரி எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நார்மல் பட்டன் ஸ்டார்ட் கீ இருக்கு இல்லையா? இப்போ உங்கள் வெஹிக்கிளுக்கு பண்ணோம் பாருங்கள் எல்சிடி கீ, அந்த மாதிரி எல்லா வெஹிக்கிளுக்கும் ஆல் ஓவர் இந்தியா ஷிப்பிங் மூலியமாக நம்ம எல்சிடி கீ சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஆமாம் ஆமாம். கீ அனுப்பிட்டீங்கன்னா அங்கே யார் செக் பண்ணி கொடுப்பா? ம்.
அவங்களோட கீ அமிச்சிட்டாங்கன்னா எல்சிடியில் கம்பேர் பண்ணி கொடுத்து அவங்களோட ஒர்க்கிங் கீயாக வந்து நம்ம எல்சிடி கொடுத்துடலாம்.
அப்படியா?
எல்சிடி கீஸ் நிறைய மாடல்ஸ் இருக்குது.
ஆ.
நம்மளோட வெப்சைட்டுமே ரெடி ஆகிடுச்சு. நம்மளோட வெப்சைட் அதாவது jaguarautotronics.comல போய் பார்த்தாங்கன்னா நம்மளோட training, retail, tools and sales இதுக்குள்ளே எல்லா டீட்டெயில்ஸுமே அதில் இருக்குது.
ஓ.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கீ ப்ரோக்ராமர்ஸ்.
ஆ.
இது எல்லாமே கீ ப்ரோக்ராமர். இது வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் லாக் சிஸ்டம் நம்மளே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது வந்து நம்மளோட பிராண்டு கீ கேர். இது வந்து ஒரு சென்ட்ரல் லாக்கிங் சிஸ்டம். அதாவது இப்போ லேட்டஸ்ட்டாக வருது பார்த்தீங்களா, நம்ம டோரில் மட்டும் கீ போட்டால் லாக் ஆகும்.
ஆமாம்.
ரிமோட் சிஸ்டம் எதுவும் வராது. கம்பெனியில் ரிமோட் ஃபிட் பண்ணணும்னா அரௌண்ட் ஒரு 15,000 to 20,000 வரைக்கும் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 4 டோர் கிட்டுமே வந்து கொடுத்துட்ருக்கோம். இது ரீட்டைலாகவும் கொடுத்துட்ருக்கோம், ஹோல்சேலுக்குமே வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதில் வந்து ஒரு ஃப்ளிப் கீ வந்துடும்,
ஆ.
ப்ளஸ் ஒரு ஹேங்கிங் ரிமோட் வந்துடும். இது கூட என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, எப்பயுமே ஆஃப்டர் மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வெஹிக்கிள் ரன் ஆகிட்டு இருக்கு, சாவி ஆன் பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னா லாக் ஆகிடும்.
ம்.
உள்ள சாவி இருக்கும்போதே லாக் ஆகிடும். அப்படி லாக் ஆனாலும் நம்மளால் மொபைல் ப்ளூடூத் மூலியமாக லாக் அண்ட் அன்லாக் பண்ண முடியும்.
ஓ, அப்படியே கொண்டு வந்துட்டீங்களா?
ஆமாம், லிங்க் வேணும்னா ஷேர் பண்ணுறேன்.
இல்லைங்க சரி.
ஓகேவா? இது எல்லாமே கீ ப்ரோக்ராமர்ஸ்.
ஆ.
இது ஆட்டோமேட்டிக் கீ கட்டிங் மிஷின். இது வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக மார்க்கெட்டில் வந்திருக்கிற கீ ப்ரோக்ராமர், கீ டூல் மிடி.
இது புதுசாக இருக்காண்ணா மாடலே இருக்கு.
இதோட ஓப்பன் பண்ண டூல் அங்கே இருக்குது, நம்ம ரீட்டைலில் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம்.
அப்படியா?
இந்த மாதிரி ஆட்டல், எக்ஸார்ஸ், ஜி ஸ்கேன் இன்னைக்கு லேட்டஸ்ட்டாக மார்க்கெட்டில் வந்திருக்கு CG 100, அதாவது ரொம்ப டிமாண்டடான ப்ராடக்ட் சிஜியோட கம்ப்ளீட். இது வந்து பார்த்தீங்கன்னா CG 100X BCM odometer and airbag number 1 tool இது.
அப்படியா?
அதுக்கப்புறம் CG 70, இது 8A cable, இது மெர்சிடிஸ் பென்ஸ் அண்டு பிஎம்டபிள்யூவோட அடாப்டர். இது வந்து ஒரு கீ டூல். இது வந்து இனிமேல் தான் லான்ச் ஆகுது.
அப்படியா?
இனிமேல் தான் லான்ச் ஆக போகுது. கம்ப்ளீட் டெஸ்டிங்ஸ் எல்லாமே போயிட்டுருக்கு.
ஐயாப்பா, ஃபஸ்ட் டைம் நம்ம தான் காமிச்சிருக்கோம் அதை.
ஆமாம், எல்லா டூலுமே இருக்குது நம்மள்ட்ட.
ஆ
எக்ஸார்ஸ், ஹோட்டல், ஜி ஸ்கேன் எல்லாமே. அது போக கம்ப்ளீட் மெட்டீரியல்ஸுமே நம்மள்ட்ட கிடைக்கும். ECU ஸ்பேர்ஸுமே நம்மள்ட்ட கிடைக்கும். ECMோட IC resistor, அது போக டெஸ்டருமே நம்ம வந்து கொடுத்துட்ருக்குறோம் மார்க்கெட்டில்.
ஓ,
மீட்டர் ரிப்பேருக்கு தேவைப்படுற டூல்ஸ்லேருந்து எல்லாமே. இது ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா போர்டுக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ரெசிஸ்டர், எல்லா ரெசிஸ்டர் எல்லா வேல்யூலையுமே நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. பின்ன எல்லா டைப்ஸ் ஆஃப் ரிமோட் கம்ப்ளீட்டாக எல்லா ரிமோட்டுமே நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. எக்ஸார்ஸோட மல்டிமீட்டர்லேருந்து எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது வந்து நம்மளோட இன்ஸ்டாகிராமோட QR
QR பண்ணாலே போதும், பேஜ் போயிடும்.
எல்லாம் வந்துடும். அதில் டூல்ஸ்குள்ளே கம்ப்ளீட் இதோட டீலர்ஸ் நம்ம, ப்ளஸ் இது எல்லாமே நம்ம ப்ரோக்ராமிங், அதாவது ட்ரைனிங்குள்ள டீட்டெயில்ஸ் இது எல்லாமே வந்து ultra cutting machine, automatic key cutting machine அங்கே காட்டினேன் இல்லையா, அது ஃபுல்லாக புதுசு.
ம் ம் ஆமாம்,
இது நம்ம ரீட்டைலில் யூஸ் பண்ணுறதுக்கு ஆல்சோ ஃபார் ட்ரைனிங் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கிறோம் நம்ம.
அங்கே வந்து படிச்சுட்டு போனால் உடனே போய் ஒர்க் வச்சிடலாம்.
ஆமாம், இன்னொன்று என்ன விஷயம்னா, இன்றைக்கி வந்து என்னென்னா ட்ரைனிங் சென்டர்ஸ் வந்து நிறைய ஆகிட்டே போகுது.
ம்
பட் குவாலிட்டியான ட்ரைனிங் வந்து எங்கே கிடைக்குதுன்றது அவங்க வந்து தேர்ந்தெடுத்து முடிவு பண்ணணும். அப்போ தான் வந்து அவங்களுக்கு ப்ராப்பரான ட்ரைனிங் வந்து கிடைக்கும். நம்மளோட கேரேஜ் வந்து பார்த்திங்கன்னா மதுரையில் இருக்குது. ப்ளஸ் மதுரை, சென்னை, கொச்சி, கோயம்புத்தூர் 4 இடத்துலையுமே நம்மளோட பிரான்ச் ஆஃபீஸ் இருக்குது. இதில் வந்து நம்ம ரெகுலராக வர்ற வெஹிக்கிள்ஸ் அதை வந்து லைவாக ட்ரபுள் ஷூட் பண்ணுறதே வந்து நம்ம ட்ரைனிங்காக கொடுத்துட்ருக்கோம். Everyday we are doing key programming. அதுக்கு வர்ற வெஹிக்கிள்ஸை வச்சு அவங்களுக்கு கீ ப்ரோக்ராமிங் ட்ரைனிங்லேருந்து எல்லாமே நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்கோம். லைவாக ECU test பண்ணுறதுலேருந்து அவங்களவே வந்து ஒரு can box செய்ய வைக்கிற அளவுக்கு நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருவோம். எல்லாருமே வந்து டேரெக்டாக ட்ரைனர்ஸ் கிடையாது. எல்லாருமே மினிமம் 4 to 5 years சர்வீஸில் எக்ஸ்பீரியன்ஸடாக இருந்து அவங்க என்னென்ன ஃபால்ட்டெல்லாம் அட்டன் பண்ணியிருக்காங்க, அது எப்படியெல்லாம் வரும், அதுக்கு என்னென்னலாம் பண்ணால் பாசிபிலிட்டிஸ் இருக்குது சரி பண்ணுறதுக்குன்றதை எல்லாத்தையும் தெரிஞ்சு வேலை பார்த்து முடிச்சதுக்கப்புறம் தான் ட்ரைனிங்க்கு வர்றாங்க. ஸோ குவாலிட்டியான ட்ரைனிங் நம்ம ஜாகுவார் ஆட்டோட்ரானிக்ஸில் கொடுத்துட்ருக்கோம்.
ம்
யாருக்கும் ட்ரைனிங் தேவைப்பட்டுச்சுனாலும் எங்களை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள்.
நான் நம்பர் கொடுக்கேன், மறக்காமல் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. எப்போனாலும் நீங்கள் கால் பண்ணிக்கோங்க.
Thank you.
Okay, bye.